bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பண வரவு அதிகரிக்க பணம் பத்தும் செய்யும், அருள் எல்லாருக்கு அவ்வுலகில்லை பொருள் எல்லாருக்கு இவ்வுலகில் என்று சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பணம் வருவதற்கு உண்டான வழிபடும் தெய்வம் வீட்டில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தினுடைய உருவத்தை தன்னுடனே வைத்துக் கொள்ள வேண்டும், இவ்வகையிலே சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் என்று சொல்லி என்னுடைய குருநாதர் போனீங்க. ஓம் குருப்பியோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகாகாலவன். ஓம் காளிகாசாய வித்மிகி மசான வாசின்ன தீமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவாரகினன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட உபாசன தினமாக பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மிகி சம்பின் தீமிகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீர்களானால் பண வரவு அதிகரிக்க, பண தேவைகள் பூர்த்தியாக, பணம் தங்கு தடையின்றி வந்து செல்ல, தாமதமின்றி வந்து செல்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கன்னிகா பரமேஸ்வரி என்ற தெய்வத்தை வணங்கி வர வேண்டும். வீட்டிலே அந்த படத்தை வைத்து கன்னிகா பரமேஸ்வரி என்ற படத்தை வைத்து அனுதினம் வைத்து வீட்டில் வைத்து வணங்க வழிபட வேண்டும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையிலே வணங்கி வழிபட வேண்டும். வணங்கும் பொழுது எனக்கு பண தேவைகள் பூர்த்தியாக வேண்டும், தங்கு தடையின்றி வர வேண்டும் என்று சொல்லி உங்கள் கோரிக்கை வைத்து வழிபட வேண்டும். அடுத்த பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் என்று பார்த்தீர்களானால் லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மியுடன் கூடிய நரசிம்மர் கோவில், இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம். புதன்கிழமை வெள்ளிக்கிழமையில் சென்று வரலாம். பண தேவைகள் பூர்த்தியாக, பணம் தங்குது என்று கிடைக்க அங்கு சென்று துளசியால் அர்ச்சனை செய்து, குங்குமம் அர்ச்சனை செய்து, ஆரத்தி பார்த்து உங்கள் கோரிக்கை வைத்து வழிபட்டு ஆத்மார்த்தமாக வீடு திரும்ப வேண்டும். நீங்கள் அடிக்கடி வெளியே செல்லும் பொழுதும் பண தேவைகள் கிடைக்கிறதற்கும், பணம் எதிர்பார்த்து செல்வதற்கும், பணம் வழிகள் பண வழிகளிலும் வந்து கிடைத்திடவும், தாமதமாக கிடைக்காமல் சீக்கிரமாக கிடைக்கவும், அப்படி செல்லக்கூடிய இடத்திற்கு நீங்கள் செல்லும் பொழுது உங்களுடைய பாக்கெட்டிலே திருவண்ணாமலை வீட்டிற்கும் அண்ணாமலையார் படத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். உண்ணாமலை அம்மன் சமேத அண்ணாமலையார் படம், அவர்கள் இருவரும் சேர்ந்த மாதிரி இருக்கணும். அந்த படம் கிடைச்சுன்னா அதை வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கலாம். நீங்கள் வெளியே செல்லும் பொழுதும் உங்கள் தேவை பூர்த்தியாகி வீட்டுக்கு வந்த போதும் வெளியில் செல்லும்போது வணக்கம் கூறி செல்ல வேண்டும். வீடு திரும்பும்போது நன்றி சொல்லி முடிக்க வேண்டும். இப்படியாக அந்த நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் இவ்வாறாக செய்து வந்தீர்களானால் உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். பணம் தங்கு தண்ணீர் கிடைக்கும். பணம் பல வழிகளில் வந்து சேரும். பணப்பிரச்சனைகள் தீரும். தாமதமாக கிடைப்பது சீக்கிரமாக கிடைக்கும். இவ்வாறெல்லாமே நடக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இதை நான் அனுபவித்து ஆராய்ந்து பார்த்து தான் சொல்லி வருகிறேன். உங்கள் ராசிக்குரிய விஷயமாக இது சொல்லப்படுகிறது. எனவே இதை கடைப்பிடித்து பணப்பிரச்சனை தீர்ந்து எல்லா வகையிலுமே ஏற்றம் பெற்று சந்தோஷமாக வாழ, எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ வேண்டி விரும்பி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.